இன்னைக்கு சென்னையுடைய முக்கியமான ஒரு அடையாளமாக மாறியிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில் இந்த விருது வருகின்ற சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையாகவே மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது இந்த மேடை எனக்கு புது மேடை கிடையாது அடிக்கடி இந்த மேடைக்கு பல நிகழ்ச்சிகளுக்கு வருகை தந்திருக்கின்றேன் சொல்லப்பான இந்த புத்தக கண்காட்சி புத்தக காட்சியை நானே சில வருடங்கள் திறந்து வைத்திருக்கின்றேன் பல புத்தகங்களை இதே மேடையிலே வெளியிட்டிருக்கின்றேன் கலைஞர் பொற்கிழி பப்பாசு விருதுகளை சில வருடங்கள் நானே இங்கே வரையில் இருந்து அளித்திருக்கின்றேன் முதல்ல இந்த ரெண்டு ரெண்டு விஷயத்திற்காக இந்த புத்தக காட்சியை நாம் பாராட்டியாக வேண்டும் முதல் காரணம் நாற்பத்தி ஒன்பதாவது வருஷமாக இந்த புக் பேர் புத்தக காட்சி இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நைன்டீன் செவன்டி செவனில் வெறும் பதிமூணு அரங்கங்களோடு துவங்கப்பட்ட இந்த புத்தக காட்சியில் இன்னைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அரங்கங்கள் கடைகள் அமைக்கப்பட்டு புத்தகங்கள் விற்பனையாக கொண்டிருக்கின்றது பொன்விழாவை விழாவை சென்னை புத்தக காட்சிக்கு முதல்ல அத்தனை பேர் நம்முடைய பாராட்டுகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் காட்சிக்கு வரும்பொழுது கட்டணம் இல்லாமல் அரங்குகளை பார்வையிடலாம் அதற்கு வாசகர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே நக்கீரன் கோபால் அவர்கள் பேசும்போது குறிப்பிட்டு பேசினார் அவரும் ஒரு பதிப்பாளராக வந்திருக்கிறார் என்று துணை முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் பொறுப்பு பொறுப்புகள் இருந்தாலும் ஒரு பப்ளிஷராக கலந்து கொள்வது எனக்கு கூடுதல் பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி நடத்துகின்ற முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக இதே புக் புக்ஃபேர்ல நாங்களும் எங்களுடைய அரங்கங்களை அமைத்திருக்கின்றோம் எங்களுடைய பதிப்பகம் சார்பாக இந்த வருடம் இருபத்தி ஐந்து புத்தகங்கள் வெளியிடப்பட்டு அதுவும் இந்த புக் பேர்ல சிறப்பாக விற்பனையாகி இருக்கின்றது அதற்கான களத்தை எங்களுக்கு தந்த இந்த சென்னை புத்தக காட்சிக்கு முதல்ல என்னுடைய பதிப்பாளராக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த நவம்பர் மாதம் இளைஞரணையின் சார்பாக வல்லூர் கோட்டத்தில் நாங்கள் அறிவு திருவிழா அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை எட்டு நாட்களுக்கு நடத்தினோம் அறிவு திருவிழாவை முன்னிட்டு பல கருத்தரங்கங்கள் கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது அதனுடைய முக்கிய பகுதியாக ஒரு வார காலம் ஒரு புத்தக காட்சியையும் நாங்கள் நடத்தினோம் அந்த புத்தக காட்சிக்கு மிகச்சிறந்த ஒரு வரவேற்பு இருந்தது அதை பார்த்துவிட்டு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் இனிமேல் வருட வருடம் நீங்கள் இந்த புத்தக காட்சியை நடத்த வேண்டும் வருட வருடம் அறிவு திருவிழாவை தமிழ்நாடு முழுக்க நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தி இருந்தார் அந்த அளவுக்கு அறிவுத் திருவிழாவை நாங்கள் சிறப்பாக நடத்திருந்தோம்னா அதுக்கு எங்களுக்கு ரோல் மாடலாக இன்ஸ்பிரேஷனாக இருந்தது இந்த சென்னை புத்தக காட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது ஆகவே அந்த நன்றி உணர்வோடு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன் எனக்கு இந்த புத்தக காட்சியை பார்க்கும்பொழுது மக்கள் எல்லாம் இதை பற்றி பேசும்பொழுது தொலைக்காட்சியில் பார்க்கும்போது செய்தித்தாளில் பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கின்றது மகிழ்ச்சியாக இருக்கின்றது ஏன்னா முன்னாடியெல்லாம் சென்னையில் விடுமுறைனா எல்லாரும் பீச்சு மாலு சினிமா தேட்டர் அப்படின்னு அங்கே மட்டும்தான் கூட்டங்கள் கூடும் ஆனா இன்னைக்கு இந்த புத்தக காட்சி தொடங்கிடுச்சுன்னா மக்கள் கூட்டம் அதுவும் குடும்பம் குடும்பமாக இந்த புத்தக காட்சியை நோக்கி வருகின்றார்கள் தினமும் திருவிழா போல கூட்டம் கூடுகின்றது மக்கள் ஆர்வத்தோடு வந்து பல புத்தகங்களை பார்வையிட்டு வாங்கி வாங்கி செல்கின்றார்கள் ஒரு பக்கம் நந்தனத்தில் இந்த புத்தக திருவிழாவை நம்முடைய அரசு நடத்துகின்றது இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அரசு பள்ளி பள்ளிக்கல்வித்துறை அரசின் சார்பாக சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அதுவும் நடத்தப்படுகின்றது நேற்று தான் முதலமைச்சர் அவர்கள் அதை அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு முடித்து வைத்தார் முடித்து வைத்தார்கள் இதையெல்லாம் பார்க்கும்பொழுது இன்னைக்கு சென்னை இந்தியாவினுடைய ஒரு பதிப்பக தலைநகர பப்ளிஷிங் கேபிட்டலாக இன்னைக்கு உயர்ந்து அப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது மிக அல்ல இன்னைக்கு இந்தியாவிலேயே முன்னணி அறிவு சமூகமாக தமிழ் சமூகம் இருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய தமிழ் மக்கள் என்றைக்குமே வாசிப்பை கைவிடாமல் இருக்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு காரணம் குறிப்பா நம்முடைய திராவிட இயக்கத்தை எடுத்துக்கிட்டா பேசியும் படித்தும் எழுதி எழுதியும் வளர்ந்த இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைவர்கள் மட்டுமல்லாம அந்த இயக்கத்துடைய தொண்டர்கள் வரைக்கும் இவர்கள் நடத்தி புத்தகங்களை வேலை கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் நூற்றுக்கும் அதிகமான பத்திரிகைகளை கருவியாக பயன்படுத்தாம மக்களுக்கான ஒரு பகுத்தறிவை முற்போக்கு சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கின்ற சேவையாக நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள் செயல்பட்டுக்கிட்டு வந்தாங்க தந்தை பெரியார் அவர்கள் உலகினுடைய போக்கை மாற்றிய கம்யூனிஸ்ட் அறிக்கையை தமிழில் வெளிக்கொண்டு வந்தாங்க மொழிபெயர்த்து அண்ணா அவர்கள் உலக வரலாற்று வீரனுடைய தலைவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய தம்பிகளுக்கு கடினமாக எழுதினார் அண்ணா அவர்கள் அன்றைக்கு பற்ற வைத்த அந்த தீ அறிவுத்தி இன்று வரை கொழுந்துவிட்டு எழுதுகின்றால் மிகையாகாது தான் தீ பரவுகிறது தீ பரவட்டும் என்று சொன்னால் இன்றைக்கூட சில பேர் பயந்து நடக்குகின்றார்கள் அதே மாதிரி முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அவர்கள் எழுதிய நாடகங்களும் இலக்கியங்களும் புத்தகங்களும் தமிழ்நாட்டுக்கு என்று ஒரு தனி அரசியல் பாதையே உருவாக்கியது அறிவுங்கிறது எப்பவுமே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் லேர்னிங் ஹேஸ் நோ லிமிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால்தான் திராவிட இயக்கம் எப்பொழுதுமே புத்தகங்களை எழுத்தாளர்களை பதிப்பாளர்களை எப்பொழுதுமே கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் கலைஞர் அவர்கள் புத்தகங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதே அளவுக்கு எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வந்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதனால்தான் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாயை பப்பாசிக்கு அவர் அளித்தார் இன்றைக்கு அதன் மூலம் கிடைக்கின்ற அந்த வட்டியிலிருந்து எழுத்தாளர்கள் மொழிபெயர்ப்பாளர்கள் பதிப்பாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கலைஞர் பொற்கிழி விருதும் வழங்கப்படுகின்றது இந்த ஆண்டுக்கான பொற்கிழி விருதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதே மேடையிலே ஒரு வாரத்துக்கு முன்பு அளித்தார் அது மட்டும் நம்முடைய திராவிட அரசு இன்றைக்கு வாசிப்பை ஊக்குவிக்கின்ற ஒரு அரசாகவும் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு சென்னையில் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்களில் இதே மாதிரி புக் ஃபேரையும் நம்முடைய அரசு நடத்திக்கிட்டு வருது இந்த சென்னை புத்தக காட்சியை நடத்துவதற்கு நம்முடைய அரசு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையும் நம்ம அரசு வழங்கி வருகின்றது அது மட்டும் இல்லை வைகை சிறுவாணி காவிரி ஆகிய இலக்கிய இலக்கிய திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றது தமிழ் நூல்கள் வருகிறது எழுத்தாளர்கள் பிறந்தநாளில் தொடர்ந்து கூட்டங்கள் பாராட்டு விழாக்கள் நடத்தப்படுகின்றன எழுதுகோள் விருது உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள் இலக்கிய மாமணி விருதுகள் இப்படி உயரிய விருதுகள் பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இளம் இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செயல்படுத்தி வருகின்றது கலைஞர் அவர்கள் அண்ணா நூற்றாண்டை முன்னிட்டு சென்னையில கோற்றுப்புறத்தில் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார் கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார் அது மட்டுமல்ல திருச்சியில் காமராசர் அறிவுலகம் கோவையில் பெரியார் நூலகம் திருநெல்வேலியில் காய்தேமில்லத் அறிவுலகம் சேலத்தில் பாரதிதாசன் அறிவுலகம் கடலூரில் அஞ்சலம்மால் அறிவுலகம்னு நம்முடைய அரசு பல்வேறு அறிவுலகங்களை நூலகங்களை திறந்து வைக்கின்றது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணியின் சார்பாக கழக தலைவர் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த பணி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்றங்களையும் ஒரு நூலகத்தை நீங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூலகங்களை திமுக இளைஞரணி தனியாக நடத்தி வருகின்றது அது மட்டும் என்னுடைய சேப்பாக்கம் திருவள்ளி தொகுதியில் ஒரு நடமாடும் நூலகத்தையும் அமைத்திருக்கின்றோம் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இன்னைக்கு அந்த நூலகத்தில் பதிவு செஞ்சு அதை பயன்படுத்திக்கிட்டு வராங்க அதே போல எனக்கு எங்களுடைய கழக தலைவர் சொன்னது போல பொன்னாடைகள் பூங்கொத்துக்களை தவிர்த்துவிட்டு புத்தகங்களை பரிசாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு கட்டளையிட்டு இருக்கிறாங்க அப்படி வழங்கப்பட்ட புத்தகங்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நூலகங்களுக்கு பரிசாக கொடுக்கின்றோம் ஆகவே வாசிப்பை ஒரு இயக்கமாக ஆக்கிறதுக்கு எங்களால் முடிந்த விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம் வாசிப்புக்கு உறுதுணையாக இருக்கின்ற நண்பர்களுக்கு தான் இந்த விருதுகளை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம் சிறந்த பதிப்பாளர் சிறந்த நூலகர் சிறந்த புத்தக விற்பனையாளர் சிறந்த எழுத்தாளர் அப்படின்னு புத்தர்கள் உருவாகி அது வாசகர்கிட்ட சென்று சேர்ற வரைக்கும் உழைக்கின்ற அனைவருக்கும் இன்றைக்கு இங்கே பாராட்டு கொடுக்கப்பட இருக்கின்றது இதுபோன்ற ஆக்கபூர்வமான பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பப்பாசி நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணையோ துணையோடு இருக்கும் பதிப்பாளர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் விருது பெற்ற அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சிறப்பான வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்